அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmathi property management, contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு எப்போ நாங்கள் வந்து போட போகிறோம் அப்படிங்கிற தேதியை அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்காக அந்த கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு பக்க அறிக்கையை, ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்கிறாரு. என்ன சொல்ல வருகிறார், அதே போல இந்த நேரத்தில் நடத்துவதன் காரணமாக இது எப்படிப்பட்ட விவாதங்களை உருவாக்கி இருக்கிறது, அது உருவாக்க போகிறது அப்படிங்கிறத குறித்தும், அவருடைய சமீபத்திய நகர்வான பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தது குறித்தும் நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் ஊடகத்தினுடைய ஒரு உறுப்பினராக நீங்கள் வந்து மாறணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உறுப்பினர் ஆவதற்கான வழிகளை வந்து காண்பிக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் உறுப்பினர் ஆகும் பட்சத்தில் அது எங்களுடைய கரங்களை இன்னும் மென்மேலும் வலிமைப்படுத்தும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. tamilaga vetri kazhagam அதனுடைய தலைவர் திரு விஜய் எப்போ இந்த மாநாட்டு தேதியை வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து வெளியாகிட்டு இருந்துச்சு. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அந்த மாநாட்டு தேதி என்ன, எந்த மாதிரியான ஒரு நோக்கங்கள் நம்ம வெளிப்படுத்த போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் அடங்கிய ஒரு இரண்டு பக்க ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத முதல்ல நம்ம அறிக்கையில் வந்து முதல்ல படித்து தெரிஞ்சுக்கிறலாம். இருபதாம் தேதி இன்னைக்கு தேதி இட்ட அந்த அறிக்கையில், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் நம் கழக தோழர்களின் எண்ணங்களுக்கு ஏற்பவும் தமிழ்நாட்டு மக்களின் பேரன்புடனும் பேராதரவுடனும் நமது அரசியல் வெற்றிக்கான களம் விரிவடைந்து கொண்டே வருகிறது. கழக கொடியேற்று விழாவின் போது நமது முதல் மாநில மாநாட்டு தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்தோம். நமது மக்களின் பெரும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய நமது கழகத்தின் கொள்கை தலைவர்கள், கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்களை பிரகடனப்படுத்தும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வெற்றி கொள்கை மாநாடு நம்மை வழிநடத்தப் போகும் கொள்கைகளையும் நாம் அடையப் போகும் இலக்குகளையும் முழங்கும் அரசியல் திருவிழாவாகவும் பெருவிழாவாகவும் கொண்டாடப்பட உள்ளது. தமிழக மக்களின் மனங்களை தீர்க்கமாக வெல்லும் நோக்கில் அமைய உள்ள மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் ஏற்கனவே நடந்து வரும் நிலையில் அதற்கான களப்பணிகளும் தொடங்கப்பட உள்ளன என்பதையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இரண்டாவது பக்கத்தில், இந்த மாநாட்டிலிருந்து வலிமையான அரசியல் பெரும் பாதையை அமைப்போம். இந்நிலையில் நமது முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்காக தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக, இது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை ஆக்சுவலி இது, தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசிகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன். விரைவில் சந்திப்போம், வாகை சூடுவோம், அன்புடன் விஜய் அப்படின்னு வந்து எழுதியிருக்கிறாரு. ஸோ இவர் சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்ன கிழமை வருது? ஞாயிற்றுக்கிழமையில தான் எப்பயும் மாநாடு நடத்துவாங்க. அந்த அடிப்படையில் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகமும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு தான் வந்து இந்த மாநாட்டை நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாநாட்டினுடைய அறிவிப்பு அப்படிங்கிறது ரொம்ப இந்த மாநாடு நடக்க போகுதுங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லாமல் குறிப்பிட்ட சில சமிக்ஞைகளையும் சிக்னல்ஸையும் வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. என்ன அப்படின்னா, தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய நமது கழகத்தினுடைய கொள்கை தலைவர்கள், அதாவது இவர் யாரெல்லாம் ஃபாலோ பண்ண போறாரு, யாரையெல்லாம் தலைவர்களாக இவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்களையும், கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்கள், என்ன கொள்கை, அந்த கொள்கையை நான் எப்படி வந்து செயல்படுத்த போறேன் அப்படிங்கிறதுக்கான பிளான் அப்படின்னு இவை எல்லாவற்றையும் பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் ஏற்கனவே வந்து தன்னுடைய மேடைகளில் அவர் பேசிய பொழுது காமராஜரை படிங்க, பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தன்னுடைய கொடி பாடலில் வந்து வந்து ஒரு குறியீடாக வந்து காண்பித்திருந்தார். ஒரு பக்கம் அண்ணாவும் ஒரு பக்கம் எம்ஜிஆர் இருக்கிறாங்க. ஸோ மூன்று எழுத்து மந்திரம் அப்படின்னும் போது நடுவில் விஜய் வராரு, அப்போ அவரும் ஒரு மூன்று எழுத்து தான் அப்படிங்கிறத குறிப்பிடுற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அண்ணா, எம்ஜிஆர் இவங்களையும் ஏற்றுக்க போறாரா? அதே மாதிரி சமீபத்தில் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஐயா பெரியாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருந்தார். மாலை பூமாலைகளை வந்து போட்டிருந்தார். அந்த விவகாரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசுபொருளாக உருமாறியது. பெரியாரோட சிலைக்கு மாலை போட்டார். அப்போ பெரியார் சிலைக்கு மாலை போட்டிருக்கிறாருன்னா விஜய் யாருடைய ஆள், விஜய் யாரை ஆதரிக்கிறார், விஜய் யார் எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு பேசுபொருளையும் வந்து உருவாக்குச்சு. ஸோ பெரியாரையும் நிச்சயமாக தன்னுடைய கொள்கை தலைவர்கள் அப்படிங்கிற பட்டியலை கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டினுடைய எல்லா கட்சிகளுமே பெரியாரை அவருடைய சில முக்கியமான கொள்கைகளை உள்வாங்கித்தான் தமிழ்நாட்டை நடைபோட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் எல்லா கட்சிகளுமே பிஜேபியை தவிர்த்து.
பெரும்பாலும் எல்லா கட்சிகளையுமே நான் சொல்கிறேன். ஸோ இந்த பெரியார் சிலைக்கு மாலை போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விவாத பொருளை வந்து உருவாக்குச்சு. பெரியாருக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார், எனவே திராவிட பாதையில் விஜய் போக போகிறாரா, பெரியாரிய பாதையில் விஜய் நடைபோட போகிறாரா, அப்போ அவர் மாற்றுன்னு சொன்னாரே எப்படி இதை மாற்று நிறுத்துக்கிறது அப்படின்னு பலவிதமான வாத பிரதிவாதங்கள் உருவாகுச்சு. அடிப்படையில் பெரியாருடைய சிலைக்கு அவர் மாலை போட்டார், வணக்கம் செலுத்துறாரு அப்படின்னா பெரியார் வந்து தமிழ்நாட்டினுடைய சாதி ஒழிப்பு களங்களிலும் தீண்டாமை எதிர்ப்பு களங்களிலும் பெண் விடுதலை விவகாரங்களிலும் கள்ளுக்கடை மறியலிலும் இப்படின்னு பல முக்கியமான களங்களில் களமாடிய ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை தமிழ்நாட்டில். எனவே அவரை வந்து மரியாதை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான யதார்த்தமான விஷயம். ஆனால் பெரியாருக்கு நேரடியாக போய் முதல் நிகழ்வாக ஒரு மாலையை போடுறாரு, அறிவிக்கிறார் அப்படின்னா அதில் ரெண்டு விடயங்களை அவர் குறிப்பிட வராருங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். எப்படின்னா, ஒன்று, விஜய் அவர்கள் கட்சி அப்படின்னு அறிவித்த பிறகு அவருக்கு பின்னாடி பாஜக இருக்கிறது, விஜய்க்கு பின்னாடி பாஜக இருந்து கொண்டு விஜய் இயக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பொருள்படும்படியாக விவாதத்தை கொண்டு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா ஆளுங்கட்சியினுடைய ஆதரவாளர்களாக அறியப்படக்கூடியவர்கள் அப்படிதான் வந்து கொண்டு போனாங்க. ஏன்னா புதிய சக்தி ஒன்று வராங்க அப்படின்னா அவங்க பின்னாடி பிஜேபி இருக்கும், பிஜேபி அவங்கள இயக்கும் இப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்டாக வந்து இருந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் பிஜேபியை வந்து விஜய் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ளே ஆட்சிக்கு கொண்டு வர நடுவண் அரசு முயற்சிக்கிறது இப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. உங்கள் துறைக்குள்ளே இருக்கிற பிரச்சனை சரி பண்ணிட்டீங்களா நீங்கள், உங்களுக்கு உங்கள் அப்பாவுக்கும் பிரச்சனைங்கிறாங்க, இப்படிலாம் பர்சனலாக கொண்டு போன பல பேச்சுகளை வந்து ஒரு முதிர்ச்சியற்ற அணுகுமுறையில் நம்ம வந்து பார்த்துருந்தோம் ஊடகங்களில். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ விஜய்க்கு வந்து பெரியாருக்கு மாலை போடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா ரெண்டு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தலாம். ஒன்று, தமிழ்நாட்டில் பிஜேபி பெரியாரை ஓப்பனாக கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அதாவது ரொம்ப விகரசா ஆன்டி பெரியார் மோட்ல இயங்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக பெரியாரை ஏற்றுக்கொள்வது நாங்கள் தான், பெரியாரை பின்பற்றுவது நாங்கள் தான், பெரியாரை பரப்புவது நாங்கள் தான் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுக்கிறாங்க. ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறாரு. ஒன்று, என் பின்னாடி பாஜக இருக்கிறதுன்னு சொல்றதை நான் தவிடுபடியாக்கணும், அதை நான் இக்னோர் பண்ணணும், அது அப்படி இல்லைங்கிறத நான் வந்து நிறுவனம் அப்படின்னா என் பின்னாடி பாஜக எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பெரியார் சிலைக்கே நான் வந்து மரியாதை செலுத்திட்டேன் அப்படின்னும் போது பிஜேபி வெளிப்படை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, இவர் இன்னொரு ஊர் திராவிட கட்சியாக இருக்கிறாரு, இவர் பெரியாரை போய் ஃபாலோ பண்றாரு, பெரியாருக்கு வணக்கம் செலுத்துறாரு, ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறாரு. அப்போ இதன் மூலமாக பிஜேபி தன்னோடு இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை பொது சமூகத்துக்கு வந்து கசிய விடுகிறார். இன்னொரு பக்கம் சமீபத்தில் நடந்து முடிந்த பவள விழா எடுத்துக்கோங்க, திமுகவுடைய பவள விழா. அந்த பவள விழாவில் விருது பெறக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா வி பி ராஜன் என்ன சொல்றாங்க, ஒரு இடத்துல பேசும்போது ஒரு ஊடகத்துல, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் என்பது கலைஞர் குடும்பத்தில் இருப்பவர்களை ஆளச் செய்வதுதான் எங்களுடைய அந்த பெரிய நோக்கம். அந்த நோக்கத்திற்காக நாங்கள் இறுதி வரை பாடுபடுவோம். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் கலைஞர் குடும்பத்துக்கு அடிமைகள், நாங்கள் கலைஞர் குடும்பத்தினுடைய கொத்தடிமைகள் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதை நீங்கள் எதுவும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். அப்போ பெரியாருடைய சுயமரியாதை கொள்கை, சமூக நீதி கொள்கை, அடிப்படையில் தன்மானம், அந்த மரியாதையை கூட இழந்துவிட்டு நாங்கள் என்ன வேணா செய்வோம் அப்படின்ற ஒரு மனோநிலையில் இருக்கக்கூடிய தொண்டர்களை, அப்படிப்பட்ட நபர்களை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க பெரியாரை வந்து முழுசாக ஃபாலோ பண்ணுவீங்க? நீங்கள் எங்க பெரியாரை நீங்கள் முழுசாக கொண்டு போனீங்க? அப்போ போலி பெரியாரிசமும் போலி திராவிடமும் நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் வந்து உண்மையிலேயே ஒரு தலைவர் எப்படி ஃபாலோ பண்ணணுமோ, அவருடைய கொள்கைகளை எப்படி அமல்படுத்தணுமோ நான் பண்ணுவேன் அப்படிங்கிற நோக்கத்தில் விஜய் வந்து பெரியாரை எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க விஜயை ஆதரிக்கக்கூடிய நபர்கள். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, விஜய் அவர்கள் ரெண்டு செய்தி சொல்றாங்க. ஒன்று, என்னோடு என் பின்னாடியோ பிஜேபி இல்லவே இல்லை. இன்னொன்று, என்னுடைய இலக்கு என்பது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி எதிர்த்து தான் அரசியல் செய்வேன். ஆளும் கட்சி யாரு, அதிகாரத்தில் இருப்பவர்கள் யாரு, அதிகாரத்தை சுவைத்துக் கொண்டிருக்கும் நபர்கள் யாரு, அவர்களுக்கு எதிராக தான் என்னோட அரசியல். அது not only Vijay, தமிழ்நாட்டில் யார் ஒரு புதிய கட்சியை துவங்கினாலும் ஆளும் அரசை நோக்கி கேள்வி கணைகளை தொடுப்பதன் மூலமாக மட்டும்தான் உங்களால் எதிர்க்கட்சி அரசியலை தமிழ்நாட்டில் பண்ண முடியும். அது ரொம்ப இயல்பான யதார்த்தமான அரசியல் களம். அப்படிப்பட்ட ஒரு விவகாரத்தை தான் திரு விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் நேரடியாக திமுகவிற்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார், உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார். நான் பெரியார் தொடரம்பர், உங்களுடைய ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த பெரியாரை இனி நான் கையில் எடுத்துக்கொள்கிறேன். அவர் முழுமையாக எடுத்துக்கொள்வார், முழுமையாக பெரியாரை ஃபாலோ பண்ணுவார்னா நான் சொல்லவே மாட்டேன், அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திமுகவே முழுமையாக ஃபாலோ பண்ண முடியலையே, அவ்வளவு பெரிய கட்சி, ஆலமரம் போல வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாலேயே முழுமையாக அவருடைய கொள்கைகளை அமல்படுத்த முடியலை. அப்படி இருக்கும்போது ஏன் பெரியாரை தொடுறாருன்னா, நீங்கள் ஒரு நாள் பெரியார் பெரியார்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களா, நீங்கள் பண்ணாதீங்க, அதை நான் தொட்டுக்கிறேன் அப்படின்னு பெரியாரை இவர் கையில் எடுக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் முழுமையாக விஜயால பெரியாரெல்லாம் ஃபாலோ பண்ணவே முடியாது. அவர் ஒரு திராவிட பாதையில் போவார் அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எல்லாருமே நாளைக்கு வேறு எதிரும் கூட தலைவராக அவர் இருக்கலாம். அவர் வெளிப்படையாக ஒரு ஊடகத்தை செய்தி நம்ம பார்த்துருந்தோம், அவர் வந்து ஒரு கோயிலுக்கு போக, சாய்பாபா கோயிலுக்கு, அதெல்லாம் அவர் தனிப்பட்ட விருப்பங்களை அவர் போகட்டும், தவறு இல்லை. ஆனால் சொல்கிறேன் நான், ஏன்னா முழுமையாக அவரால் ஃபாலோ பண்ண முடியாதுங்கிறது அவருக்கே தெரியும். ஸோ மேட்ரு என்ன அப்படின்னா, விஜய் வந்து ரெண்டு செய்தியை சொல்கிறாரு. ஒன்று, நான் அதிகாரத்துக்கு எதிராக உங்களுடைய ஆயுதத்தை நான் உங்களுக்கு எதிராக பயன்படுத்த போகிறேன். இன்னொன்று, பிஜேபிக்கு என் கூட இல்லை, பிஜேபி நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிற செய்தியை இந்தியா முழுக்க, குறிப்பாக காங்கிரஸுக்கும் சேர்த்து வந்து தெரியப்படுத்த விரும்புகிறார் திரு விஜய். நாம் தமிழர் கட்சிக்கு இதில் செய்தி சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியை சம்மட்டடி அடிச்சிருக்கிறாரு, பிஜேபி அடிச்சிருக்கிறாருங்கிறாங்க. பிஜேபிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் செய்தி சொல்ல வேண்டிய அவசியமோ கட்டாயமோ விஜய்க்கு இல்லவே இல்லை. பிஜேபி கூட ஓரளவு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பிஜேபி நடுவு அரசுல ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறது. பட் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் எந்த அதிகாரத்திலுமே இல்லை.
அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சியோடு எனக்கு தொடர்பே இல்லை, நான் அவங்களோட போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்வதற்காக போய் விஜய் பெரியாருக்கு வணக்கம் செலுத்த வேண்டிய அவசியமோ கட்டாயமோ எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இது யதார்த்தமான கல அரசியல். இது விஜய்க்கு அதிகாரத்தை நோக்கி பயணிக்கணும், அதிகாரத்தில் போய் அமரணும் அப்படின்னா அங்கே இருக்கிறத யாரோ அவங்கள கேள்வி கேட்கணும், அவங்களுடைய ஆயுதத்தை எடுத்து அவங்களையே அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பெரியாரை நோக்கிய விஜயனுடைய பயணமாக இருப்பதை என்னால் வந்து அவதானிக்க முடிகிறது. அந்த அடிப்படையில் பெரியாரையும் இந்த கொள்கை தலைவர்கள் பட்டியலில் விஜய் சேர்ப்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதே போல யாரையெல்லாம் சேர்க்க போறாரு? ரெட்டமலை சீனிவாசன் இருக்காங்க, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் சேர்ப்பாரா? மபொசி இருக்கிறாரு, கியாப விஸ்வநாதம் இருக்கிறாரு, அதே போல பெரியாருக்கு பிறகு வந்தவர்கள், பெரியாருக்கு முன்னாடி இருந்தவங்களா இருக்கிறாங்க, ஐயா ஆனைமுத்து இருக்கிறாங்க, இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க இல்லையா? இவங்களெல்லாம் இவர் சேர்ப்பாரா? இவங்களாம் இவர் எப்படி அணுகுவார்? திருவிகா இப்படின்னு இருக்கக்கூடிய வள்ளலார்லேருந்து வைகுந்தர்லேருந்து பெரியார்லேருந்து எல்லாரையும் இவர் சேர்த்து எல்லாரையுமே கொள்கை தலைவர்களாக அறிவிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன் பிரபாகரன்ற பேரை உச்சரிப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அப்படிங்கிற ஒரு ஒரு கவனமும் கூட விஜயின் மீது இருக்கிறது. ஏன்னா விஜய் அவர்களுக்கு ஈழ விவகாரத்தில் நிலைப்பாடு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும், அதிலிருந்து அதிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும் அவர் எப்படி இருக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கும் தமிழ்நாட்டில் தமிழீழ உணர்வாளர்கள், தமிழீழ விடுதலையை ஆதரிக்கக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க. அப்போ அந்த செக்டாரை விஜய் என்ன வந்து ஃபுல்ஃபில் பண்ண போறாரு, அவங்கள கவனிப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் விஜயின் மீது இருக்கிறது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அவர் பேசியிருக்கிற நபர்கள்லாம் நீங்கள் பாருங்க, சீமான்ட்ட பேசியிருக்கிறாருன்னு சொல்றாங்க, பிர மரியாதைக்குரிய டாக்டர் திருமாவளவன்ட்ட பேசியிருக்கிறதா சொல்றாங்க. இவங்க எல்லாருமே வெளிப்படையாக பிரபாகரனை ஆதரிப்பவர்கள், பிரபாகரனை தன்னுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படி இருக்கும்போது அவரை அவருடைய பெயரையும் அவருடைய அவரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரிசையில் அவர் வைப்பாரா இப்படின்னு பலவிதமான கேள்விகள் விஜயினுடைய இந்த மாநாட்டை சுற்றி வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எண்டில் தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தனா நான் இருக்கிறேன், மண்ணின் மகனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா தமிழ்நாட்டில் பிறந்தவன் நான் அப்படிங்கிற ஒரு ஒரு கிரெடிட்டை வந்து எடுத்துக்கொள்ள முயற்சி பண்ணுகிறார் திரு விஜய் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இதையும் நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவன் நான் அப்படிங்கிற சொல்வதன் மூலமாக நான் உங்களுடைய மக மகன் நான், நான் உங்களுடைய மண்ணின் மைந்தன் நான் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் மீண்டும் மீண்டும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்த வந்து விரும்புகிறார். அதன் மூலமாக என்ன சொல்ல வராருங்கிறதையும் பார்க்கணும். அதே போல் இடதுசாரிகளை பற்றிய அவருடைய பார்வை என்ன? தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகளாக இருக்கக்கூடிய இருந்த நபர்களின் மீதான அவருடைய அவருடைய பார்வை என்ன, சங்கரையா மீதான அவருடைய பார்வை என்ன, ஜீவானந்தம் மீதான பார்வை என்ன, சிங்காரவேலர் மீதான பார்வை என்ன, இப்படிங்கிற விவகாரங்களையும் அவர் சொல்லுவாரா? ஏன்னா இடதுசாரிகளும் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத நபர்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னும் போது அவர்களை இவர் வந்து எப்படி அணுகுகிறார், எப்படி பார்க்கிறாரு, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விகளாக இருக்கிறது. எனவே விஜயினுடைய இந்த முதல் மாநாடு அப்படிங்கிறது பல எதிர்பார்ப்புகளையும் சேர்த்தே வந்து பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி தவிர்த்த மற்ற கட்சிகள் எல்லோருக்குமே இவருடைய வருகையினால சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். மிகப்பெரிய பாதிப்புன்னு நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். வந்த உடனே ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கான வாக்கு வங்கி இருக்குன்றதெல்லாம் நமக்கு நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அப்படி நடந்தது கிடையாது, எக்ஸப்ட் எம்ஜிஆர். அவர் கூட ஒரு பயணம் பயணித்து விட்டு தான் வந்து தனியாக வந்தார். ஸோ அப்படியாக விஜய் அவர்களை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் திமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அது எழுபத்தைந்து ஆண்டுகள் அனுபவம் மிக்க ஒரு ஆலமரம் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய அடுத்த முகமாக வரக்கூடிய உதயநிதி அவர்களை எதிர்த்துத்தான், அவரை டார்கெட் செய்துத்தான் விஜய் வருகிறார் அப்படிங்கிறத சின்ன குழந்தை கூட புரிஞ்சுப்பாங்க. இதில் எங்க விஜய் வந்து வின் பண்ணிட்டாரு, விஜய் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா, இவர் உள்ள வரும்போது யாரெல்லாம் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு சொன்னாங்களோ அவர்கள் எல்லோருமே இன்றைக்கு பாராட்டுறாங்க. இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேலெல்லாம் போய் விஜய் திமுக கூட்டணிலாம் பேசக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. விஜய் வந்து திமுகவோட கூட்டணி வைக்கணும்னா அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கவே தேவையே இல்லை, அவர் தேவையே இல்லை, கட்சி ஆரம்பிச்சிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்கிறாது இருந்திருக்காது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து விஜய் வந்து கிளியராக anti D M K and anti B J P தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறில் பேசி ஆகணும். ஏன்னா அதுதான் அவருக்கான ஃபீல்டு, களம். உன் ஆட்சி சரியில்லை, உங்களுடைய ஆட்சி சரியில்லை அப்படிங்கிறத அவர் எடுத்தாகணும். அப்படி இல்லைன்னா அவரால் வந்து இங்கே சர்வைவ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான அரசியல் உண்மை. எனவே விஜய் வந்து தன்னை எதிர்த்தவங்களெல்லாம் இன்னைக்கு வந்து பா பெரியார் ஆதரிச்சிட்டா இருப்பா, பெரியார் பக்கம் தான்ப்பா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி புகழக்கூடிய வகையில், போற்றக்கூடிய வகையில் வந்து மாற்றிட்டார். ஸோ அதுவும் வந்து விஜயனுடைய ஒரு வெற்றியாகத்தான் நம்ம இங்க வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்த கட்டமாக எப்படி இந்த மாநாட்டில் பேசப் போகிறார், எப்படிப்பட்ட தலைவர்களை எல்லாம் அறிமுகம் செய்ய போகிறார், யாரெல்லாம் அவரோடு இருக்க போகிறாங்க, அவருடைய கொள்கை தலைவர்களெல்லாம் யார் யார் அப்படின்னு அறிமுகப்படுத்த போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. இதை தமிழ்நாட்டினுடைய எல்லா கட்சிகளும் கூர்ந்து கவனிப்பாங்க அப்படிங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை, எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.